குட்டீஸ், எங்கள் சேனலில் நிறைய அழகான வீடியோக்கள் உள்ளன. இப்போதே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பகிரவும். நமது கிடோ குடும்பத்துடன் மகிழுங்கள்.
வணக்கம் குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு காலத்தில் அமைதியான ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஆதி என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் கைவினைப் பொருட்கள் செய்வதுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் இந்த குட்டீஸுங்க மாதிரி அவனும் யூடியூப் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு விசித்திரமான ஒரு பேப்பரால் செய்யப்பட்ட மான் அந்த பொம்மையை பார்த்தான். இதை நான் செய்தே காட்டப் போகிறேன் என்று ஆதி உறுதியாக முடிவெடுத்தான். 3 நாட்கள் பகலும் இரவும் கஷ்டப்பட்டு அந்த வெள்ளை நிற காகிதத்தால் ஆன அந்த மான் பொம்மையை அவனே உருவாக்கினான். அந்த மான் உயிரில்லாத காகிதம்தான், ஆனால் அதை பார்த்தா உயிரோடு நிற்பது போலவே அவனோட வீட்டில் மேசையின் மேலே இருந்தது. நல்ல இரவில் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்போது வெளியில் நல்லா மழை பெஞ்சு கொண்டிருந்தது. ஆதி தூங்கி கொண்டிருந்தான். அப்போது ஒலி டக் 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 அப்படின்னு சத்தம் வந்துச்சு. ஆதி கண் திறந்து பார்த்தான். மேசையின் மீது இருந்த அந்த காகித மான் இருந்துச்சு இல்லையா, அதில் அது ஒழுகா அப்படியே வெள்ளை கலரில் அதை சுற்றிலும் ஒளி வீசிக்கொண்டு இருந்தது. அது அவனிடம் வந்து மெதுவாக பேச தொடங்கியது.
ஹாய் குட்டி, நான் ஒரு மாந்திரீக காகிதமான். நீ பயப்படாதே, நான் உன்னோட ஒரு
வந்து சொன்னுச்சு, ஆதி, நான் நீ உன்னால் உருவாக்கப்பட்ட காகிதத்தால் ஆன ஒரு மந்திரமான் அப்படின்னு வியப்பாக பேசுச்சு. அப்படியே அசந்து போய் நின்னான். அசந்து போய் பெட்டில் இருந்து டக்குன்னு ஏந்துச்சு. அவங்ககிட்ட காகிதமான்னு சொன்னது, இந்த கிராமத்தில் மரங்கள் குறைந்து கொண்டிருக்கிறது. என்னை போல பல விலங்குகள் தங்க இடம் இழந்துவிட்டு நிற்கிறது. நீ மரங்கள் நடுவாய் என்றால் இந்த காட்டு விலங்குகளும் பாதுகாப்பாக இருக்கும். அதனால் ஆதி, நீ என்னை போல உயிரினங்களுக்கு நீ தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அதனால் நீ அதிகமான மரம் நடணும் அப்படின்னு அந்த மான் ஆதிக்கிட்ட அது காதுகிட்ட பக்கமாக வந்து சொன்னுச்சு. அதன் பிறகு காகித மான் மெதுவாக ஒளியாக மறைந்து வெளியே ஓடிப்போச்சு.
அடுத்த நாள் காலையில் ஆதி அந்த வார்த்தைகளை மறக்கவில்லை. ஏந்திரிச்சா கனவு மாதிரி தெரிஞ்சது, ஆனால் கனவும் இல்லை. ஏன்னா அது மாயமான் இல்லையா? அவன் குடும்பத்தோடு சேர்ந்து 50 மரங்கள் நட்டான். அதை பார்த்து ஊரே சக்தி பெற்று அனைவரும் சேர்ந்து ஒரு பெரிய பசுமை மர காடு உருவாக்குனாங்க. அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கிட்ட பக்கம் எல்லாம் மரமாக நட்டாங்க. இருக்கு வர அந்த காகிதமானின் ரகசியமும் ஆதியின் நன்மையும் எல்லோருக்கும் கதையாக பேசப்பட்டு கொண்டே இருந்தது. இதேமாரி ஆதின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் மூலியமாக மான் இருந்துச்சு. அதை பார்த்து இந்த ஊரே மரமாக நட்டு இந்த விலங்குகளுக்கு ஒரு பாதுகாப்பு உருவாக்கி கொடுத்தாங்க. அதனால் அவனும் நல்லா இருக்கான், இந்த நம்ம கிராமத்துக்கும் நல்ல மழை பெய்யுது அப்படின்னு எல்லா குழந்தைகளும் கிட்டேயும் சொல்லி எல்லாத்தையும் மரம் நட சொன்னாங்க குட்டிங்களா. உங்களுக்கு இந்த காம்படிஷனுக்காக ஏகப்பட்ட ப்ரைஸஸ் காத்துக்கிட்டு இருக்கு.